இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் கார்டு வழங்குவதாக எழுந்த குற்றச்சாட்டு. குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் அமைச்சர் திருமுருகன் நேரில் ஆய்வு. கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி நடைபெற்ற பேச்சு போட்டி முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. அன்னை தெரேசா பிறந்த தினம் சிலைக்கு சபாநாயகர் அமைச்சர்கள் மரியாதை. புதுச்சேரியில் பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவதாக பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் குடிமைப்பொருள் வழங்கல் துறையில் துறை அமைச்சர் திருமுருகன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரியில் குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலம் மஞ்சள், சிவப்பு நிற குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு சிவப்பு நிற ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் நடந்து முடிந்த சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலும் இவ்விவகாரம் தொடர்பாக பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். அப்பொழுது இது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். மேலும் அந்த துறையின் அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமார் மாற்றப்பட்டு புதிய அமைச்சராக திருமுருகன் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தில் அமைச்சர் திருமுருகன் இன்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது ஊழியர்களின் வருகை பதிவு, நிலுவையில் வழங்கப்படாமல் உள்ள ரேஷன் அட்டைகளின் விவரங்கள் உள்ளிட்டவற்றை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் இடைத்தரகர்கள் மூலம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் அட்டை வழங்கினால் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் குரூப் பி பணியிடங்களுக்கு மூன்று ஆண்டு வயது தளர்வை நீட்டிக்க கோரி வேலையில்லா பட்டதாரிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவையை நோக்கி அமைதி பேரணி சென்றனர். புதுச்சேரியில் உதவி ஆய்வாளர், பொதுப்பணித்துறையில் இளநிலை பொறியாளர், தொழில்துறை விரிவுரையாளர் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் எட்டாயிரம் குரூப் பி பணியிடங்கள் பத்து ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ளது. இதனிடையே இத்துறையில் விரைவில் பணிகள் நிரப்பப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நீண்ட நாட்களாக அரசு பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளதால் படித்த பட்டதாரி இளைஞர்கள் வயது வரம்பை தாண்டி இருப்பதால் அவர்களுக்கு குரூப் பியில் பணியில் சேர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஒரு முறை தளர்வாக மூன்று ஆண்டு வயது தளர்வை அரசு அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கையில் பதாகைகளுடன் அண்ணா சாலையில் இருந்து சட்டப்பேரவை நோக்கி அமைதி பேரணி வந்தனர். தொடர்ந்து அவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து மனு அளித்தனர்.
அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் இந்த ஆண்டு மொத்தம் நூற்றி அறுபத்தி எட்டு பி ஃபார்ம் சீட்டுகள் அரசு ஒதுக்கீட்டு இடங்களாக சென்டாக் மூலம் நிரப்பப்பட உள்ளது. அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் இந்த ஆண்டு நிரப்பப்பட உள்ள பி ஃபார்ம் இடங்கள் பற்றிய விவரங்கள் சென்டாக் வெளியிட்டுள்ளது. அரசு கல்லூரியை பொறுத்தவரை மதர் தெரேசா கல்லூரியில் மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது இடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இவை புதுச்சேரி மாணவர்களுக்கு முப்பத்தி ஆறு, காரைக்காலுக்கு ஒன்பது, ஏனாமிற்கு ஒன்று, மாகேக்கு ஒன்று இடங்கள் என பிராந்திய ரீதியாக நிரப்பப்படும். இது தவிர புதுச்சேரிக்கான சுயநிதி இடங்கள் மூன்று, பிற மாநில மாணவர்களுக்கான சுயநிதி இடங்கள் ஏழு, என்ஆர்ஐ மூலம் ஒன்று என நிரப்பப்பட உள்ளது. தனியார் கல்லூரிகளை பொறுத்தவரை மணக்குள விநாயகர் கல்லூரிக்கு முப்பது, வெங்கடேஸ்வராவுக்கு ஐம்பது, ராக் என மொத்தம் நூற்றி பத்து பி ஃபார்ம் சீட்டுகள் உள்ளன. இந்த நூற்றி பத்து இடங்களும் பொதுப்பிரிவில் ஐம்பத்தி ஐந்தும், ஓபிசியில் பனிரெண்டும், எம்பிசியில் இருபதும், எஸ்சியில் பதினெட்டும், மீனவருக்கு இரண்டும், முஸ்லிம்க்கு இரண்டும், பிடிக்கு ஒன்று என்ற இடஒதுக்கீடு அடிப்படையில் நிரப்பப்படும். உள் ஒதுக்கீடாக விடுதலை போராட்ட வீரர் என்ற அடிப்படையில் நான்கும், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறும், முன்னாள் இராணுவ வீரர் பிரிவுக்கு மூன்றும், விளையாட்டு வீரர் ஒன்று என இடங்கள் அளிக்கப்பட்டுள்ளது. மதர் தெரேசா கல்லூரியில் ஒரு இடம் என்ஆர்ஐ ஒதுக்கப்பட்டுள்ளதால் அந்த ஒரு இடத்தினை தவிர்த்து மீதமுள்ள ஐம்பத்தெட்டு சீட்டுகளும் தனியார் கல்லூரிகளில் நூற்றி பத்து என மொத்தம் நூற்றி அறுபத்தி எட்டு பி ஃபார்ம் இடங்கள் இந்த ஆண்டு சென்டாக் மூலம் நிரப்பப்பட உள்ளது. புதுச்சேரியில் திமுக இளைஞர் அணி சார்பில் நடைபெற்ற முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு நூறு இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்யும் பொருட்டு திமுக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் திமுக இளைஞர் அணி செயலாளர் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மாவட்டம் தோறும் கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி புஸ்ஸி வீதியில் உள்ள ரோஷ்மா திருமண நிலையத்தில் இன்று நடைபெற்றது. இப்போட்டிக்கு வருகை புரிந்தவர்களை மாநில இளைஞர் அணி அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத் வரவேற்று பேசினார். மேலும் மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி போட்டியை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இந்த போட்டியில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் பயிலும் முன்னூறு மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு வழங்கப்பட்ட கலைஞரின் என் உயிரிலும் மேலான என்ற தலைப்பில் தொடங்கி என்றென்றும் பெரியார் ஏன், அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, மாண்புமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர், கலைஞர் நவீன நாட்டின் சிற்பி, இந்திய திணிப்பை என்றும் எதிர்ப்போம், சமூக நீதி காவலர் கலைஞர், பேசி வென்ற இயக்கம், திராவிட மாடல் நாயக்கர் முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு குடும்பங்களின் திமுக போன்ற தலைப்புகளில் பேசி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இப்போட்டியில் பங்கேற்ற முதல் இருபத்தி இரண்டு மாணவர்களுக்கு இளைஞரணி சார்பில் பத்தாயிரம் ரூபாய் பணமுடிப்பு, சான்றிதழ், பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன.
மேலும் இப்போட்டியில் தேர்வு செய்யப்படும் முதல் மூன்று மாணவர்கள் தமிழ்நாடு அளவில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பும் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கையால் கலைஞர் நூற்றாண்டு கோப்பை மற்றும் பரிசுகள் பெறும் வாய்ப்பையும் பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பாரத ரத்னா அன்னை தெரேசாவின் பிறந்த நாளை ஒட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பாரத ரத்னா அன்னை தெரேசாவின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜெய் சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு மற்றும் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் K S P Ramesh, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு கிறிஸ்துவ அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் அன்னை தெரேசா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நண்பர்கள் போல மெசேஜ் அனுப்பி பணம் பறிப்பது அதிகரித்துள்ளதால் உஷாராக இருக்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் விதவிதமாக புகைப்படங்களை நாம் டிபி புகைப்படமாக வைத்துள்ளனர். உங்களின் இந்த டிபி படத்தை டவுன்லோட் செய்து உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் பணம் பறிப்பது சமீப காலமாக புதுச்சேரியில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக உங்களின் டிபி படத்தை போட்டு நீங்களே உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புவது போல் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், ப்ளீஸ் பணம் அனுப்பு நண்பா என்ற குறுஞ்செய்தி அனுப்பி பணம் பறிப்பது அதிகரித்துள்ளதால் உஷாராக இருக்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். முற்றுகை போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததால் லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கத்தினர் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையில் காரைக்காலை சேர்ந்த லாரிகள் வெளி மாநிலங்களுக்கு சுமையேற்றி செல்ல பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த வாடகையை குறைத்து விட்டதாகவும் இதனிடையே வெளியூர்களில் இருந்து வாடகைக்கு எடுக்கும் லாரிகளுக்கு அதிக வாடகை கொடுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனையடுத்து திருநள்ளாறு தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையை முற்றுகையிடப் போவதாக காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கம் தெரிவித்திருந்தது. இதற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கத்தினர் தனியார் சோப்பு தொழிற்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லாரி வாடகையை பதினைந்து சதவீதம் உயர்த்தி தர வேண்டும், அரசு நிர்ணயித்துள்ளது போல டன் கணக்கிற்கு ஏற்ப வாடகை தர வேண்டும், சுமை ஏற்றும் வியாபாரத்தை சங்கத்திடம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கத்தின் தலைவர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலின் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி ஊஞ்சல் உற்சவத்தில் எழுந்தருளிய விநாயகர் பெருமானை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அறுபத்தி நான்காவது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி விக்னேஸ்வர பூஜை கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினம்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட விநாயகர் பெருமானுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. வெகு விமர்சையாக நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர். பான்சியோனா அரசு பெண்கள் பிரெஞ்சு உயர்நிலைப் பள்ளியில் Rotary Club of Pondicherry Marina சார்பில் மாணவிகளின் பாதுகாப்பு கருதி சிசிடிவி கேமரா பொருத்தும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் நாகராஜன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரை ஆற்றி சிசிடிவி கேமராவை முறைப்படி பள்ளிக்கு துவக்கி வைத்து அர்ப்பணித்தார். மற்றும் சைபர் கிரைம் மற்றும் சாலை பாதுகாப்பு பற்றி மாணவர்களுக்கு மிக விளக்கமாக எடுத்து கூறினார். நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் மனோஜ் தலைமையேற்று தலைமை உரையாற்றினார். ரோட்டரி கிளப் ஆஃப் மெரினா தலைவர் சுகுமாரன், மண்டல செயலாளர் முத்துராஜலு, செயலர் சரவணன், பொருளாளர் பரத்குமார், உறுப்பினர்கள் மூர்த்தி, சுரேஷ், பிரகாஷ், விஜயகுமார், சந்தோஷ், கார்த்திக், நாராயணமூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சமீபத்தில் நடைபெற்ற ஓவிய முகாமில் பங்கேற்று பாராட்டுச் சான்றிதழ் வாங்கிய பள்ளி மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர் திருக்கரங்களால் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழாசிரியர் பூங்குன்றன் வரவேற்புரை வழங்கி தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சியில் பள்ளியின் நூலகர் கீதா நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஓவிய ஆசிரியர் சோமலிங்கம் வழிகாட்டுதலின் பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் ஒருங்கிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்காலில் அரசு உதவி பெறும் தனியார் ஆங்கில நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா ஆடல் பாடல் கொண்டாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காரைக்காலில் அரசு உதவி பெறும் தனியார் ஆங்கில நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன், முதன்மை பங்கு தந்தை பால்ராஜ்குமார், தலைமை ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் கண்கவரும் ஆடல் பாடல் பட்டிமன்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் சிறப்புரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், காரைக்கால் பகுதியில் மிகவும் சிறந்து விளங்கும் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இச்சின்னஞ்சிறு வயதிலேயே இவர்களின் கண்கவரும் நடனம், பட்டிமன்றம் மற்றும் விளையாட்டு நிகழ்ச்சிகளை காணும்போது தானும் சிறுபிள்ளை போல் தோன்றுவதாகவும் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் கூறினார். நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் வரவேற்புரையாற்றினார். பின்னர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் வில்லியனூர் தொகுதியின் பொறுப்பாளர் அறிவிப்பு கூட்டம் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமையில் நடைபெற்றது. வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமையில் வில்லியனூர் தொகுதியில் புதிய பொறுப்பாளர் அறிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் பேசுகையில், நமது சமுதாயம் முன்னேற அனைவரும் பாடுபட வேண்டும், தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபடக்கூடாது, நல்லதை மட்டுமே சிந்தித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றார். இதில் மாநில செயலாளர் எஸ் ஆர் முருகன், துணைத் தலைவர் அதிரடி அழகானந்தம், இளைஞரணி தலைவர் வழக்கறிஞர் பூவரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணை செயலாளர் கணபதி, மாநில செயற்குழு உறுப்பினர் சக்திவேல் சண்முகம், மாநில வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர்கள் தொகுதி தலைவர் சிவராமன், செயலாளர் கலைமணி, பொருளாளர் சிவா என்ற வெங்கடாச்சலபதி, துணைத் தலைவர் ஜெயபால், பழனி சந்திரசேகரன் உட்பட மாநில நிர்வாக குழு உறுப்பினர்கள், மாநில இளைஞர் அணி, வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர்கள், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதி இளைஞர் அணி நிர்வாகத்தினர், செயற்குழு உறுப்பினர்கள், வில்லியனூர் தொகுதி இளைஞரணி உட்பட ஏராளமான நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
செயலாளர் என்ற பொறுப்பினை வழங்கி சிறப்பு செய்பவர் நம்முடைய துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கி சிறப்பு செய்பவர். துணைத் தலைவரை தொடர்ந்து துணை துணை செயலாளர் திரு எஸ் ஜெயராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு ஜெயராஜ் அவர்களுக்கும் துணை செயலாளர் பொறுப்பு வழங்கி சிறப்பு செய்பவர். நம்முடைய பூவரசன் அவர்கள் அடிக்கடி அழகானந்தம் ஐயா அழகா.
புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் காட்டுநாயக்கன் பழங்குடி மக்கள் எஸ்டி பிரிவில் சேர்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் முத்திரையார்பாளையம் மதுரை வீரன் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில தலைவர் ராம்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு முதன்மை செயலாளர் மனோகரன் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள காட்டுநாயக்கன் சமூக மக்களை எஸ்டி பட்டியலில் சேர்க்க வேண்டும், மத்திய மாநில அரசுகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சங்க நிர்வாகிகள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலை சேர்ந்த ஏராளமான பழங்குடியின மக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில தையல் தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு தையற்கலை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் நடத்திய தையல் பயிற்சி பட்டறையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தையல் தொழிலாளர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநில தையல் தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு தையற்கலை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் இணைந்து நடத்திய தையல் பயிற்சி பட்டறை இன்று காரைக்காலில் நடைபெற்றது. இந்த பயிற்சி பட்டறையில் காரைக்காலை சேர்ந்த நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தையல் தொழிலாளர்கள் பங்கேற்றனர். இப்பயிற்சி பட்டறையில் தென்காசி நமச்சிவாயம், கரூர் பாஷா உள்ளிட்ட சிறந்த தையல் துறை வல்லுநர்கள் கலந்து கொண்டு தையல் தொழிலாளர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளித்தனர். அத்துடன் தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்ப புதிய தொழில்நுட்பம், புதிய வடிவமைப்புகள் குறித்து செயல்முறையில் விளக்கினர். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில தையல் தொழிலாளர் சங்க தலைவர் கார்த்திகேயன் உள்ளிட்ட புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு தையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
பாண்டிச்சேரி அமைச்சூர் டென்னிகாய்ட் சங்கத்தின் ஆதரவுடன் தமிழன் விளையாட்டு கழகம் சார்பில் மாநில அளவிலான இருபத்தி ஒன்பதாவது மாநில சப் ஜூனியர் மற்றும் ஜூனியர் பங்கேற்ற டென்னிகாய் போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பாண்டிச்சேரி அமைச்சூர் டென்னிகாய்ட் சங்கத்தின் ஆதரவுடன் தமிழன் விளையாட்டுக் கழகம் கொம்பாக்கம் இணைந்து நடத்திய மாநில அளவிலான இருபத்தி ஒன்பதாவது சப் ஜூனியர் மற்றும் ஜூனியர் சிறுவர் மற்றும் சிறுமியர் பங்கேற்ற டென்னிகாய்ட் போட்டியினை பரிசளிப்பு விழா கொம்பாக்கம் தமிழன் விளையாட்டு திடல் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழன் விளையாட்டுக் கழகம் செயலாளர் அந்துவான் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் திமுக மாநில கழக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்து பரிசு வழங்கி பாராட்டினார். மேலும் சிறப்பு விருந்தினராக பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், சமூக சேவகர் தீப்பொறி ஐயனாரப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். திமுக மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் தமிழ்பிரியன், பாண்டிச்சேரி அமைச்சூர் டென்னிகாய்ட் சங்கத்தின் செயலாளர் வழக்கறிஞர் தினேஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் இறுதியில் பாண்டிச்சேரி அமைச்சூர் டென்னிகாய்ட் சங்க அணி தலைவர் செல்வராஜ் நன்றி கூறினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் கார்டு வழங்குவதாக எழுந்த குற்றச்சாட்டு. குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் அமைச்சர் திருமுருகன் நேரில் ஆய்வு. கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி நடைபெற்ற பேச்சு போட்டி முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. அன்னை தெரேசா பிறந்த தினம் சிலைக்கு சபாநாயகர் அமைச்சர்கள் மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.